நடிகை வரலட்சுமியோட என்கேஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் அவங்களோட பேட்டி ஒண்ணு இப்போ வைரலாகி வந்துட்டு இருக்கு. வரலட்சுமிக்கு முதல் படம் போடா போடி அப்படின்னாலும் அவங்க பாய்ஸ் படத்திலேயே அறிமுகமாகிற சூழல் உருவாயிருக்குங்க. ஆனா சரத்குமார் அலோ பண்ணதுனால அந்த படத்துல அவங்களால நடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம காதல், சரோஜா இது மாதிரி பல படங்களை நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வரலட்சுமிக்கு கிடைச்சிருக்கு. அப்பையும் சரத்குமாரோட அனுமதி கிடைக்காததுனால அந்த படங்கள்லையும் வரலட்சுமியால நடிக்க முடியாம போயிருக்கு. சூழல் இப்படி இருக்க பாலா டைரக்ஷன்ல சசிகுமார் நடிச்ச படமான தார தப்பட்ட படத்துல கமிட் ஆனாங்க வரலட்சுமி. பாலா படம் அப்படின்னாலே நடிக்கிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்ற விதிப்படி இந்த படத்துல வரலட்சுமிக்கு நடிக்கிறதுக்கான ஸ்பேஸ் ரொம்பவே இருந்துச்சுங்க. அதை சரியாகவும் பயன்படுத்திக்கிட்டாங்க வரலட்சுமி. அந்த படத்துல டான்ஸ், நடிப்பு அப்படின்னு எல்லாத்துலயுமே அதகலம் பண்ணாங்க. இருந்தாலுமே தார தப்பட்ட படம் பாத்தீங்கன்னா போதிய அளவு ரசிகர்களை கவரல அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் இப்ப வர வரலட்சுமி தொடர்ந்து நடிச்சுட்டு தான் இருக்காங்க. கடைசியா தமிழ்ல அவங்க மாருதி நகர் போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. இப்போ முப்பத்தெட்டு வயசாகிற வரலட்சுமி பாத்தீங்கன்னா நிக்கோலாய் சச்தேவ் அப்படின்றவங்களை கல்யாணம் பண்ணிக்க போற நிலையில அவங்க கொடுத்திருக்கிற பேட்டி ஒண்ணு இப்போ வைரலாகி வந்துட்டு இருக்கு. அந்த பேட்டியில வரலட்சுமி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாவுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. சினிமாவுக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ நமக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆயிட்டு இருக்கு. இருபத்தெட்டு வயசுக்குள்ள பெரிய நடிகையா மாறணும், முப்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணம், முப்பத்தி நாலு வயசுல குழந்தைங்க அப்படின்ற மாதிரி என் லைஃப்பை பத்தி நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா எனக்கு இப்போவே முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. வாழ்க்கையும் நான் இப்போதான் ஆரம்பிக்க போறேன். சினிமாவில் நல்ல கேரக்டர்களையும் இப்போதான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எப்பயுமே வாழ்க்கையை பிளான் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போடா போடி படத்துக்கு அப்புறமா சினிமாவில் நான் கவனம் செலுத்தாம பர்சனல் லைஃப்ல கவனம் செலுத்தினேன். அதுதான் என்னோட சினிமா கெரியர்ல நான் பண்ண ரொம்ப பெரிய தப்பு. அந்த வயசுல நாம பண்றது தப்பு அப்படின்றது கூட எனக்கு தெரியல. என்னோட கவனம் அப்பவே சரியா சினிமா மேல இருந்திருந்தது அப்படின்னா இப்ப நிறைய படங்கள்ல நானும் நடிச்சிருப்பேன். சினிமா வாய்ப்புகள் இப்போலாம் எனக்கு வராதப்போ வந்து நான் அழகா இல்லையோ, நல்லா டான்ஸ் பண்ணலையோ, ஒருவேளை நான் நல்லா தமிழ் பேசலையோ அப்படின்னு பல கேள்விகள் எனக்குள்ள எழுந்துட்டே இருக்கும். அதை நினைச்சு நான் நிறைய கவலைப்பட்டிருக்கேன். ஆனா அந்த சறுக்கல்கள் தான் என்னை இப்போ ரொம்பவே பலப்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி வரலட்சுமி அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறது தானங்க வாழ்க்கை. பட் அதுல இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம், இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்ப திரும்ப செய்யாம சரியான பாதையில போறது தான் வெற்றிக்கான வழி. சரிதானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளுக்கு Tamil Mute Plus சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.